ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். ஆழ்ந்த உறக்கம் வர என்ன செய்யலாம்? ஸோ நான் உங்கள் drnithya சித்த மருத்துவர். இந்த உறக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலாம்னா, வெற்றிலை ரகசியம் சித்தர்கள் சொன்ன ஒரு வழிமுறை. ஏன்னா தாம்பூலம் போடுறது நம்ம வழக்கத்தில் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ சரியாக நம்ம வந்து அதெல்லாம் இப்போ ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இரவு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு சின்ன பீஸ் கொட்டை பாக்கு நம்ம எடுத்துக்கணும், ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கணும். ஸோ இதனோட கொட்டைப்பாக்கு கொட்டைப்பாக்கோட நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு ஐம்பது கிராம் ஏலக்காய், ஐம்பது கிராம் கிராம்பு, ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் கசகசா, இது நாலும் நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை அந்த வெற்றிலைக்குள்ளே வச்சுட்டு, நம்ம சின்ன துண்டு வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கொட்டைப்பாக்கு, அதுவும் வச்சுட்டு வெற்றிலையை நல்லா மடித்து மென்று சாப்பிடணும். இரவு உணவு எடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நல்ல ஆழ்ந்த உறக்கம் வரும். மலச்சிக்கல் தொந்தரவு, வயிறு எரிச்சல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான பயனுள்ள மருத்துவ தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.